இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்று புனித கன்னிமரியா எலிசபெத்தை சந்தித்தல் விழாவை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. ஆண்டவரின் தூதர் மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்ன அதே நாளில் மரியாளிடம் அவர் எலிசபெத்து தன்னுடைய முதிர்ந்த வயதில் கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தியையும் எடுத்து சொல்கிறார். இச்செய்தியை கேள்விப்பட்ட மரியா எலிசபெத்தின் வீட்டிற்கு விரைந்து செல்கிறார். அங்கே அவரோடு தங்கியிருந்து அவருக்கு பல விதங்களில் உதவி செய்கிறார். மரியா இருந்த ஊரான நாசரேத்திற்கும் எலிசபெத்தின் ஊரான ஹெப்ரோனுக்கும் இடையே எழுபத்தாறு கிலோமீட்டர் இருந்தாலும் தான் ஒரு கர்ப்பிணியாக இருந்தாலும் அவர் பேறுகால வேதனையில் இருக்கும் எலிசபெத்துக்கு உதவ செல்கிறார். இந்த நிகழ்வில் பழைய ஏற்பாட்டின் நிறைவாக திருமுழுக்கு யோவானும் புதிய ஏற்பாட்டின் காரணகர்த்தாவாகிய ஆண்டவர் இயேசுவும் கருவிலேயே சந்தித்துக் கொள்கிறார்கள். ஆகையால் மரியா எலிசபெத்து சந்திக்கின்ற அதே வேளையில் திருமுழுக்கு யோவானும் ஆண்டவர் இயேசுவும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வாக முடிந்து விடாமல் மகிழ்ச்சியையும் வாழ்த்தையும் அருளையும் பகிர்ந்து கொள்ள ஒரு நிகழ்வாக மாறுவது இதன் தனிச்சிற சிறப்பாக இருக்கின்றது. இதிலிருந்து கற்றுக்கொள்கின்ற பாடம் ஒன்று, உதவும் நல்ல மனம். பேறுகால வேதனையில் இருக்க எலிசபெத்துக்கு மரியா உதவ வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. மேலும் அவள் உதவும் நிலையிலும் இல்லை. ஏனென்றால் அவள் கர்ப்பிணியாக இருக்கிறாள். அப்படி இருந்தாலும் கூட மரியா எங்கோ இருக்கும் எலிசபெத்துக்கு உதவி செல்கிறார். இது அவளிடம் இருக்கும் உதவும் நல்ல பண்பை காட்டுகின்றது.
கானாவில் திருமணத்திலும் மரியாள் கேளாமலே உதவி செய்தாள் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மரியாவை நம்முடைய அன்னையாக கொண்டிருக்கும் நாம் அவரை போன்று தேவையில் இருக்கும் மக்களுக்கு உதவும் நல்ல பண்பை நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து வாழ்கிறோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, வாழ்த்து கூறுவோம். இந்த விழா நமக்கு உணர்த்தும் இரண்டாவது பாடம் ஒருவர் மற்றவரை வாழ்த்த வேண்டும் என்பதாகும். மரியா எலிசபெத்தை சந்தித்ததும் வாழ்த்துகிறார். அதுபோன்றே எலிசபெத்தும் மரியாவை ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிகழும் என நம்பிய நீர் பேறு பெற்றவர் வாழ்த்துகிறார். இப்படி ஒருவர் மற்றவரை வாழ்த்தியதனால் அந்த இடத்தில் மகிழ்ச்சியும் கடவுளின் அருளும் பிறப்பெடுத்து ஓடுகிறது. எலிசபெத்தின் வயிற்றின் உள்ளே இருந்த குழந்தை பேறு வகையால் துள்ளுகிறது. நாம் ஒருவர் மற்றவரை அவர்களிடம் இருக்கும் நல்ல பண்புகளை இனங்கண்டு கொண்டு வாழ்த்தும்போது அந்த இடமே மகிழ்ச்சியால் நிரம்பும் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பிறரிடம் இருக்கும் நல்ல பண்புகளை கண்டு பாராட்டுகிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது கருத்தாக கடவுளை போற்றி புகழ வேண்டும். மரியாவும் எலிசபெத்தும் ஒருவர் மற்றவரை வாழ்த்தியதோடு மட்டும் நின்று விடாமல் அவர்கள் குறிப்பாக மரியா ஆண்டவர் தனக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துகிறார். என் ஆன்மா ஆண்டவரை போற்றி புகழ்கிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கிறது என்று. நாம் இறைவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு அவருக்கு நன்றி செலுத்துகிறோமா, அவரை நாளும் பொழுதும் போற்றி புகழுகிறோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். திருப்பாடல் ஆசிரியர் கூறுவா, இறைவனை போற்றுங்கள், வலிமை மிகு விண் விரிவில் அவரை போற்றுங்கள், அவர் தம் வல்ல செயலுக்காய் அவரை போற்றுங்கள் என்று. ஆகவே மரியா எலிசபெத்தை சந்தித்த விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் நாமும் மரியாவை போன்று பிறருக்கு உதவும் நல்ல மனதை கொண்டு வாழ்வோம். பிறரிடம் இருக்கும் நல்ல பண்புகளை இனம் கண்டு கொண்டு பாராட்டுவோம். எப்பொழுதும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாக பெறுவோம். இந்த உறவின் வழியாக நாம் ஐந்து பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். ஒன்று, முன் வருதல். தன் உறவினராகிய எலிசபெத் கருத்தரிக்கிறார் என்று கேள்விப்பட்டவுடன் எந்தவித தயக்கமுமின்றி அன்னை மரியா தாமாகவே முன்வந்து எலிசபெத்தை சந்திக்கவும் அவருடன் தங்கி உதவி செய்யவும் முன்வருகிறார். நல்ல உறவுகளில் இத்தகைய முன் முனைப்புகள் தேவை. இரண்டாவது, விரைவு. மரியா புறப்பட்டு விரைந்து சென்றார். விரைந்து செயல்படுவதுதான் நல்ல நட்புக்கு உறவுக்கு அடையாளம். மூன்று, மகிழ்ச்சி. நல்ல நண்பர்கள், உறவுகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போதே அங்கு மகிழ்ச்சி பொங்கி வழியும். நான்கு, உடன் உறைவோரின் மகிழ்ச்சி. மரியாவின் வருகையாலும் வாழ்த்தாலும் மகிழ்ச்சி அடைந்தது எலிசபெத்து மட்டுமல்ல, அவரது வயிற்றிலிருந்த குழந்தையும் கூட. நல்ல உறவுகளில் நமது வருகை இருத்தலும் நமது நண்பர்களுக்கும் அவரது உடன் உறைவோருக்கும் மகிழ்ச்சியை தர வேண்டும். ஐந்தாவது, தூய ஆவியாரின் ஆட்கொள்ளல். மரியாவின் வருகை எலிசபெத்துக்கு தூய ஆவியார் என்னும் கொடையை கொண்டு வந்தது. பொதுவாக உறவினர்களை, நண்பர்களை சந்திக்கும் போது பரிசு பொருட்கள், உணவுப் பொருட்களை எடுத்து செல்கிறோம். ஆனால் அதைவிட சிறந்தது நம்மோடு இறை பிரசனத்தை, இறை ஆசியை எடுத்து செல்வது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தேவையை உணர்ந்து உதவும் பண்பு என்னிடம் உள்ளதா? பிறரிடம் உள்ள நல்ல செயல்கள், வல்ல செயல்கள் உணர்ந்து வாழ்த்துகின்றேனா? ஒவ்வொரு நாளும் இறைவன் செய்த உதவிகளுக்கு அவரை போற்றி இதயபூர்வமாக நன்றி செலுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறர் தேவையை உணர்ந்து உதவும் பண்பை வளர்த்து கொள்ளவும், பிறருடைய நல்ல செயல்களை பார்த்து பாராட்டக்கூடிய மனநிலையை வளர்த்து கொள்ளவும், ஒவ்வொரு நாளும் நீர் செய்து கொண்டிருக்கின்ற அரும்பெரும் செயல்களுக்காக நன்றி கூறி உம்மை போற்றவும், எங்கள் ஒவ்வொருவருக்கும் இத்தகைய நல்ல பண்பையும் நல்ல மனநிலையும் நல்ல செயல்பாடையும் தந்தருளும். ஆமீன்.